எங்களை கொச்சப்படுத்தும் கருத்துக்களை சொல்ல வேண்டாம், CVK Sivagnanam தெரிவிப்பு. பெண்களின் பாதுகாப்புக்காக அரசு எடுத்துள்ள அதிரடி முடிவு. 3 அவசர சேவை தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம். 130 ஆண்டுகளுக்கு பின் ஒன்றிணையும் இரு காற்று சுழற்சிகள், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. வங்கி அட்டை மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் சேவை ஆரம்பம். பாடசாலை வேன்களுக்கு CCTV கட்டாயம். கிழக்கில் தொல்பொருள் பெயர் பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவர், அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவிப்பு. லண்டனில் டில்வினுக்கு எதிரான வன்முறை, EPDP கண்டனம். மட்டக்களப்பில் அகற்றப்பட்ட தொல்லியல் பெயர் பலகை, அம்பிட்டிய தேரர் சீற்றம். திருகோணமலை விவகாரம், தலைமறைவாகியுள்ள பலாங்கொட கசப்ப தேரர் நீதிமன்றம் அழைப்பாணை. பிரபல நடிகை காயத்ரி டயசிடம் CID விசாரணை. நாட்டில் முதல் தடவையாக வங்கி அட்டைகள் ஊடாக பஸ் கட்டணம் செலுத்தும் வசதி இன்று உத்தியபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. முதலாம் கட்டத்தில் சுமார் 20 வழித்தடங்களில் பஸ் கட்டணத்தை வங்கி அட்டைகள் ஊடாக செலுத்த முடியும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் ஆலோசகர் சுமுது ரத்நாயக்க தெரிவித்தார். மாகம்புரவிலிருந்து காலி, மாத்தறை மற்றும் பதுளைக்கும், கொழும்பிலிருந்து அம்பாறைக்கும், கடவத்தையிலிருந்து பொரளைக்கும், மொனராகலையிலிருந்து பிபிலைக்கும், பதுளையிலிருந்து பண்டாரவளைக்கும், பதுளையிலிருந்து மகியங்கனைக்குமான வழித்தடங்களில் பயணிக்கும் பஸ்களில் இந்த வசதியை பயன்படுத்த முடியும். ஆரம்பத்தில் தனியார் பஸ்களுக்காக மாத்திரம் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. வங்கி அட்டைகளூடாக பஸ் கட்டணம் செலுத்தும் வசதியை வழங்குவதற்கு 7 தனியார் மற்றும் அரசு வங்கிகள் இணக்கம் தெரிவித்துள்ளன. சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் ஆதரிக்கப்படும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த வேலை திட்டத்தின் 5வது மீளாய்வை நிறைவு செய்து சர்வதேச நாணய நிதியத்தின் பணியாளர்கள் மற்றும் இலங்கை அதிகாரிகள் பொருளாதார கொள்கைகள் தொடர்பான பணியாளர் மட்ட உடன்பாட்டை கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி எட்டினர். அதற்கமைய சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபையானது எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதி இந்த மீளாய்வை பரிசீலிக்க உள்ளது. அத்துடன் அங்கு நிறைவேற்று சபையின் ஒப்புதல் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் சுமார் 347 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இலங்கைக்கு கிட்டும். பாடசாலை வேன்களுக்கு CCTV camera அமைப்புகளை கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். போக்குவரத்தின் போது பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு ஏற்படும் துன்புறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் அதனை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை தமது அரசாங்கம் முன்னெடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் மற்றும் அலுவலக போக்குவரத்து சேவைகளுக்கான வழிகாட்டல் நெறிமுறைகளை ஜனவரி மாதம் முதல் அறிமுகப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் இங்கு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, இதற்குள்ள ஒரே தீர்வு பயணிகளை பலப்படுத்துவதாகும். ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு பிள்ளைக்கோ யாராவது பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சித்தால் அதனை கண்டும் காணாதது போல் இருக்காமல் அதற்கு எதிராக செயல்படும் மனிதர்கள் தேவை. ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி. ஆனால் என்ன நடக்கிறது என்றால் எமது பேருந்து துறையில் உள்ள சில மோசமான நிலைமைகள் காரணமாக மக்கள் பயப்படுகிறார்கள் இன்னொருவருக்காக முன்வருவதற்கு. அதனால் பேருந்து துறையை தொழில்முறை நிலைக்கு கொண்டு வருவது, முச்சக்கர வண்டி துறையை தொழில்முறை நிலைக்கு கொண்டு வருவது, செம்மஞ்சள் நிறம் சிவப்பு பக்கத்திற்கு செல்லாமல் பச்சை பக்கத்திற்கு கொண்டு வர நாங்கள் எடுக்கும் முயற்சி என்று நான் நினைக்கின்றேன் என்றார். லண்டனில் JVP தலைவர்களில் ஒருவரான டில்வின் சில்வாவுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட வன்முறை ஆர்ப்பாட்டத்திற்கு EPDP தமது கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட EPDP கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்தினால் குறித்த கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் விமர்சனங்களுக்கு அப்பால் கடந்த ஆயுத வழிமுறையில் ஈடுபட்ட பின்னர் ஜனநாயக நீரோட்டத்தில் இணைந்த தரப்பு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கின்றது. குறித்த தரப்பு தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றது. புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட போதிலும் அந்த அமைப்பு சார்பாக உயிரிழந்தவர்களை அவர்களின் உறவுகள் நினைவுகூர அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்கின்றார்கள். அரசியல் கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக பரிசீலிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இவ்வாறான சூழலில் டில்வின் சில்வாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுவதை அறிவு சார்ந்து சிந்திக்கின்ற யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தற்போதைய சூழலில் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் கோமா நிலையில் இருக்கின்றார்களோ என்ற சந்தேகத்தினை ஏற்படுத்துகின்றது. ஒரு காலத்தில் ஆயுத போராட்டத்தின் மூலம் இலக்கை அடைய முடியும் என்று ஒரு தரப்பு செயற்பட்டு வந்தது. அதனை வலுப்படுத்தும் வகையில் புலம்பெயர் நாடுகளில் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் இன்று அந்த நிலைமை இல்லை என்பதையும் இப்போது முன்னெடுக்கப்படும் இவ்வாறான செயற்பாடுகள் தாயகத்தில் வாழும் எமது மக்களின் இருப்பிற்கும் அரசியல் எதிர்காலத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். எதிர்வரும் நாட்களில் ஏற்படவுள்ள அரிதானதும் ஆபத்து மிக்கதுமான வளிமண்டல குழப்பம் காரணமாக வடக்கு மாகாணம் கடும் பாதிப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ள நிலையில் இடர் பாதிப்புகளை தணிப்பது தொடர்பான அவசர முன்னாயத்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்றுறை தலைவர் பேராசிரியர் நா. பிரதீபராஜா, இரு காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இலங்கை ஊடாக நகர்ந்து செல்லும் நிகழ்வானது கடந்த 130 ஆண்டுகளில் இப்போதுதான் நிகழ்கின்றது. இது ஒரு அபூர்வமான மற்றும் ஆபத்தான வானிலை நிகழ்வாகும். இதனால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் மிக கனமழையும் பலத்த காற்றும் வீசக்கூடும் என அவர் எச்சரித்தார். மேலும் ஏற்கனவே பெய்த மழையால் மண் ஈரமாகியுள்ளதால் பலத்த காற்று வீசும் போது மரங்கள் வேரோடு சாய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமுள்ளதாகவும் கடல் நீர்மட்டம் இந்த காலப்பகுதியில் உயர்வாக இருக்கும் என்பதால் வெள்ள நீர் வடிந்தோட முடியாத சூழல் காணப்படும் என அவர் சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்து 5 மாவட்டங்களினதும் தற்போதைய நிலவரம் ஆராயப்பட்டது. யாழ்ப்பாணம் கடந்த ஒரு வாரமாக மழையால் 86 குடும்பங்களைச் சேர்ந்த 297 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 9 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஒரு இடைத்தங்கல் முகாம் அமைக்கப்பட்டுள்ளது என யாழ் மாவட்ட செயலர் தெரிவித்தார். முல்லைத்தீவு சில இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. மரங்களை அகற்றுவதற்கு மரக்கூட்டு தாபனத்தின் ஒத்துழைப்பு போதாத நிலையில் உள்ளமை ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. கிளிநொச்சி இரணைமடுக்குளம் அதன் கொள்ளளவில் 1/4 பகுதியை கொண்டுள்ளதால் வெள்ள அபாயம் இல்லை எனவும் நிலைமை கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். வவுனியா மற்றும் மன்னார் தற்போதைய நிலையில் மிகப்பெரிய இடர்கள் இல்லை எனவும் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் இடையூறின்றி நடைபெற்று வருகின்றன. இடர் நிலைமை ஏற்பட்டால் பரீட்சை திணைக்களத்துடன் இணைந்து செயற்பட தயாராக உள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். இதன்போது பரீட்சை நிலையங்கள் இல்லாத பாடசாலைகளையும் பொது மண்டபங்களையும் இடம்பெயரும் மக்களுக்கான இடைத்தங்கல் முகாம்களாக பயன்படுத்துமாறு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். வடக்கு மாகாணத்தின் பராமரிப்பில் உள்ள 54 குளங்களில் 52 குளங்களின் நீர்மட்டம் 25% குறைவாக உள்ளது. 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமாக மழை பெய்தால் மட்டுமே வான்பாயும் நிலை ஏற்படும் என மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர் தெரிவித்தார். இதே நேரம் கடல் நீர்மட்டம் இன்னமும் உயர்வடையாமல் யாழ் மாவட்டத்தின் 3 தடுப்பணைகளும் திறக்கப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் தீவக பகுதிகளில் நோயாளர்களை கொண்டு செல்வதில் ஏற்பட்ட சவால்களை சுட்டிக்காட்டிய மாகாண பொது சுகாதார பணிப்பாளர் கடற்படை மற்றும் விமானப்படையின் உதவியுடன் அவசர மருத்துவ சேவைகளை உறுதிப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். கடல் நீர்மட்டம் உயர்வதற்கு முன்னதாகவே உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேவையான நிதியை விடுவிக்குமாறு பிரதி பிரதம செயலாளர் அவர்களுக்கு ஆளுநர் பணித்தார். மீட்பு பணிகளுக்காக முப்படையினர் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்தனர். இடர்காலத்தில் பிரதேச செயலங்கள் மற்றும் மாவட்ட செயலங்கள் 24 மணி நேரமும் மக்களுக்கு உதவும் வகையில் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும் ஆளுநர் கேட்டுக் கொண்டார். பிரபல நடிகையும் அழகுக்கலை நிபுணருமான காயத்ரி டயசிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்தியுள்ளனர். இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் ஒன்றை அவர் வழங்கியிருந்தார். கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தாம் பதிலளித்துவிட்டு வந்ததாக அவர் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். எனவே ஊடகங்களிடம் இந்த விடயம் தொடர்பில் பதிலளிக்க வேண்டியதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தனிப்பட்ட காரணத்திற்காக தாம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்ததாக தெரிவித்துள்ளார். அண்மையில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்ர பத்மியிடம் சில நடிகைகளுக்கு தொடர்புண்டு என தகவல்கள் வெளியாகியிருந்தது. எனினும் பத்மே தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டதா அல்லது வேறு விவகாரம் தொடர்பிலான விசாரணை என்பது குறித்து காயத்ரி டயஸ் எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை. அண்மையில் சில நடிகைகளிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணை நடத்தியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளை ஒழிப்பதற்கான 16 நாட்கள் செயல்முனைவு சர்வதேச பிரச்சாரத்தை அடையாளப்படுத்தும் வகையில் பாராளுமன்ற பெண் உறுப்பினர்கள் ஒன்றியத்தினால் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உத்தியோகபூர்வ சின்னங்கள் அணிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அது தொடர்பில் கருத்து தெரிவித்த மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், வன்முறையற்ற வகையில் கௌரவமாக வாழ்வது மனித உரிமை என்பதை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டுள்ள ஒரு விடயமாகும் என்று குறிப்பிட்டார். அத்துடன் ஆண் பெண் பேதமின்றி அனைவரும் வன்முறையின்றி வாழ்வதற்கு உரிமை உண்டு என்றும் பிறரை வன்முறைக்குட்படுத்தாமல் வாழ்வது எமது பொறுப்பாகும் என்றும் அவர் அங்கு மேலும் தெரிவித்தார். பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளை ஒழிப்பதற்கான 16 நாட்கள் செயல்முனைவு வேலைத்திட்டம் இன்று ஆரம்பமானதுடன் அது டிசம்பர் 10ஆம் தேதி வரை நடைபெறும். இதற்கு சமாந்தரமாக இலங்கை முழுவதும் பல்வேறு வேலை திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிடும் போது தெரிவித்தார். வன்முறையற்ற வகையில் கௌரவமாக வாழ்வது மனித உரிமை என்பதை அடிப்படையாக கொண்டு 1991ஆம் ஆண்டிலிருந்து இதுகுறித்து உலகம் முழுவதும் கலந்துரையாடப்பட்டு வருவதாக அவர் அங்கு குறிப்பிட்டார். டிஜிட்டல் வெளிக்குள் பால்நிலை அடிப்படையிலான வன்முறைகளை ஒழித்தல், அதாவது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இடம்பெறும் வன்முறைகளை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த வருடம் பெயரிடப்பட்டுள்ளதாக அவர் அங்கு வலியுறுத்தினார். அரசியல் ரீதியாக முரண்பட்ட கருத்துக்கள் ஒருவருக்கொருவர் காணப்பட்டாலும் மற்றவரின் தனிப்பட்ட விடயங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையிலும் அவர்கள் வன்முறைக்கு உள்ளாகும் வகையிலும் வெறுப்பு பேச்சுகளை வெளியிடுவதை நிறுத்துவதை பாராளுமன்றத்திற்கு உள்ளிருந்தே ஆரம்பிக்க வேண்டும் எனவும் அமைச்சர் அங்கு மேலும் தெரிவித்தார். srilanka பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி அதனைத் தொடர்ந்து அவரை விமர்சனம் செய்துள்ளார். 76 ஆண்டுகால சாபம் குறித்து பிரச்சாரம் செய்த இந்த அரசாங்கம் ஓராண்டு காலத்தில் எதனையும் சாதிக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். 76 ஆண்டுகால சாபம் ஒருபுறம் இருக்க ஓராண்டு கால சாபம் பற்றி நாம் பார்க்க வேண்டியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தில் மிகவும் நடைமுறை சாத்தியப்படக்கூடிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார் என நாமல் குறிப்பிட்டுள்ளார். எனினும் கடந்த வரவு செலவு திட்டத்தின் போது தனது சொந்த ஊரான தம்புத்தேகம ரயில் நிலையத்தை மீளமைப்பதாக ஜனாதிபதி உறுதியளித்திருந்தார். எனினும் இதுவரையில் அந்த திட்டம் நடைமுறைக்கு வரவில்லை என நாமல் குற்றம் சுமத்தியுள்ளார். 250 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்து புதிய ரயில் பெட்டிகளை உருவாக்கவும் நவீனமயப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வரவு செலவு திட்டத்தில் கூறப்பட்டிருந்தது என தெரிவித்துள்ளார். எனினும் எந்த நடவடிக்கையும் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். திண்ம கழிவு முகாமைத்துவத்தை அனுராதபுரத்திலிருந்து முன்னெடுக்க உள்ளதாக உறுதியளிக்கப்பட்டது. எனினும் இதுவரையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஊரில் நடைமுறைப்படுத்தப்படும் என கூறப்பட்ட திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் சொந்த ஊரிலேயே திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றால் ஏனைய இடங்களில் எவ்வாறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என கேள்வி எழுப்புகிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த அமைச்சர்கள் ஜனாதிபதியையும் ஏமாற்றுகிறார்கள் என்று நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். அனுராதபுரத்தில் திண்மக்கழிவு முகாமைத்துவதற்காக 750 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. எனினும் அந்த திட்டம் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். நான் உங்களிடம் 77 ஆண்டு சாபம் பற்றி விளக்குகிறேன் என நாமல் ராஜபக்ச மேலும் குறிப்பிட்டுள்ளார். தபால் சேவைக்கு புதிதாக 2000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் 1000 பேரை மேலதிக ஊழியர்களாக சேவையில் இணைத்துக் கொள்ள உள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார். தம்புள்ளை பிராந்திய தபால் பரிமாற்ற மையத்தின் அடிக்கல் நாட்டு விழா சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதீச தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கொழும்பு மத்திய தபால் பரிமாற்ற மையத்திற்கு மேலதிகமாக நாட்டில் உள்ள பிரதான நகரங்களை மையமாக கொண்டு பிராந்திய தபால் பரிமாற்ற மையங்களை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் முதற்கட்டமாக தற்போது 129 மில்லியன் ரூபாய் செலவில் தம்புள்ளை பிராந்திய தபால் பரிமாற்ற மையம் நிர்மாணிக்கப்பட உள்ளது. கண்டி, பொலனறுவை, திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களுக்கான தபால் விநியோகம் தம்புள்ளை பிரதான தபால் பரிமாற்ற மையத்தின் மூலம் இடம்பெறும். கொழும்பு மத்திய தபால் பரிமாற்ற மையத்தின் சுமையை குறைக்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது.
இன்று 400க்கும் மேற்பட்ட தபால் நிலையங்களை கொண்டு இயங்கும் தபால் திணைக்களம் நாடு முழுவதும் பரவியுள்ள முறையான வலையமைப்பை கொண்ட ஒரு வலுவான சேவையாகும். கடந்த 9 மாதங்களில் மாத்திரம் நாட்டில் உள்ள 49 லட்சம் நபர்கள் தபால் சேவையினூடாக 109 கோடி ரூபாய் பெறுமதியான சேவைகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் தபால் சேவைக்கு புதிதாக 2000 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஏற்கனவே சேவையில் இருப்பவர்களுக்கு புதிய உயர்வு வழங்கவும் நிரந்தர பணியாளராக இணைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 14 உப தபால் அலுவலகங்கள் மற்றும் தபால் அலுவலகங்களின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன எனவும் அவர் தெரிவித்தார். ஒற்றுமையாக இனம் சார்ந்து ஒவ்வொருவரும் தங்கள் தளத்தில் இருந்து கொண்டு பொது விடயங்களில் ஒன்றாக பொது மையத்திலிருந்து செயற்பட அழைப்பு விடுக்கின்றேன். இதற்கு சாதகமாக பதிலளியுங்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சாதகமாக பதிலளித்துள்ளது. கஜேந்திரகுமாருக்கும் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என தெரிவித்த இலங்கை தமிழ் அரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam கூட்டு தலைமையாக பொது விடயங்களில் ஒன்றாகுவோம் என அழைப்பு விடுத்தார். சமகால நிலைமைகள் தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் தமிழ் தேசிய கட்சிகளுடன் கூட்டாக செயற்பட எல்லா கட்சிகளுடனும் பேசினோம். எல்லோரின் வீடுகளுக்கும் தேடி போனேன். ஒருவரும் ஒத்துழைக்கவில்லை. பிரிக்கப்படாத நாட்டுக்குள் மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வில் சமஷ்டிய கட்டமைப்பை கொண்ட எந்த பெயரை கொண்ட தீர்வையும் நாம் ஏற்க தயார். ஒற்றையாட்சியை ஏற்கவும் இல்லை, சமஷ்டியை கைவிடவும் இல்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் கஜேந்திரனும் சொல்வது போல தமிழரசு கட்சி தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யவில்லை. கடல் வத்தும் கடல் வத்தும் என கொக்கு குடல் வத்தி போக முடியாது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தங்களுடன் பேசியிருக்கலாமே என்கிறார். மாகாண சபையை வேண்டாம் என சொல்பவரை எவ்வாறு அழைத்துச் செல்ல முடியும்? அரசியல் தீர்வை அடைந்த பின்னர் ஏனைய பிரச்சனையை பார்க்கலாம் என்கிறார். அரசியல் தீர்வு வருவதற்குள் எல்லாம் முடிந்துவிடும். இணைந்து செயற்படுவது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தோம். அடுத்த மாத முற்பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச போறோம். அதை ஒத்த அழைப்பை கஜேந்திரகுமாருக்கும் வழங்கினோம். பொது விடயத்தில் அரசியலமைப்பும் வரும், மாகாண சபையும் வரும். கொச்சைப்படுத்தும் கருத்துக்களை சொல்ல வேண்டாம். மேட்டுக்குடியிலிருந்து நாங்கள் வரவில்லை என்பதால் நீங்களும் நாம் சொல்வதை கேட்க மாட்டீர்களோ? ஜனாதிபதியுடனான சந்திப்புக்கு பின்னர் ஜனாதிபதி ஊடகப்பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியலமைப்பு ஒன்றின் அவசியம் குறித்து இதன்போது ஆராயப்பட்டதோடு வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதால் அதற்காக புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்கு குறிப்பிட்டார் என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதியினுடைய வரைவு வந்த பின்னர் பேசலாம் என்றே சொன்னோம். நாங்கள் அரசியலமைப்பு வரையோணும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்கிறார். அது பிழையான அணுகுமுறை. தமிழ் அரசு கட்சி இருமாப்புடன் கதைக்கவில்லை. கஜேந்திரகுமாருக்கும் கடிதம் எழுதியிருக்கின்றோம். அடக்கமாக பேச காரணம் ஒற்றுமையாக பயணிக்க விரும்புகிறோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாகாண சபை வேண்டாம் என்று சொன்னால் நாம் ஒத்துப்போக முடியாது. கஜேந்திரகுமாருடன் சுமூகமாக உறவை பேண விரும்புகின்றோம். நீங்கள் அடிக்க வழிகிட்டால் நாம் மென்மையாக திருப்பி அடிப்போம். எங்களுடைய வாக்கு வங்கி குறைந்து விட்டதுதான். ஏன் உங்கள் வாக்கு வங்கி குறையவில்லையா? எங்களை நீங்கள் தாக்கியதால் தான் தேசிய மக்கள் சக்தி வளர்ந்தது. சமஷ்டியை கைவிட மாட்டோம் என ஜனாதிபதிக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கிறோம். நான் இனி தேர்தல் கேட்கப் போவதில்லை. ஆனால் கட்சியில் கை வைத்தால் எந்த தரத்தில் பதில் வருகிறதோ அதே தரத்தில் பதில் கொடுக்கப்படும்.
ஒற்றுமையாக இனம் சார்ந்து ஒவ்வொருவரும் தங்கள் தளத்தில் இருந்து கொண்டு பொது விடயங்களில் ஒன்றாக பொது மையத்திலிருந்து செயற்பட அழைப்பு விடுக்கின்றேன். இதற்கு சாதகமாக பதிலளியுங்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சாதகமாக பதிலளித்துள்ளது. கஜேந்திரகுமாரும் கடிதம் கிடைத்துள்ளதாக பேட்டியளித்துள்ளார். கூட்டு தலைமையகமாக பொது விடயங்களில் ஒன்றாகவும் மக்கள் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இனியாவது தமிழ் தேசிய கட்சிகள் பொது விடயத்தில் இணைந்து பேச வேண்டும் என தெரிவித்தார். வடக்கில் நீண்டகாலம் அபிவிருத்தி நடக்கவில்லை. இங்கிருந்தவர்கள் வாக்குகளை பெற்று தங்கள் வேலைகளை செய்தார்கள் என விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சுனில் குமாரகமகே குற்றம் சாட்டினார். யாழ்ப்பாணம் பழைய பூங்கா வளாகத்தில் புதிய உள்ளக விளையாட்டு அரங்கிற்கான அடிக்கல் நாட்டிய பின்னர் கருத்து தெரிவித்த போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்த கோரிக்கையால் நாம் இதனை செய்யவில்லை. நாமாக உணர்ந்து இதனை இன்று செய்துள்ளோம். அமைச்சராக நான் முதன் முதலாக பயணத்தை மேற்கொண்டது யாழ்ப்பாணத்திற்குத்தான். அந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்திற்கு என்ன தேவை என தீர்மானித்தோம். என்னுடைய சொந்த மாவட்டம் காலி. அமைச்சராக இன்னமும் அந்த மாவட்டத்திற்கு போகவில்லை. தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்த நாம் முயற்சிக்கின்றோம். எமக்கு அதிகாரம் தொலைவில் இருந்த போதும் நாம் தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்த முயற்சித்தோம். சிங்கள, தமிழ், முஸ்லிம் என்பதற்காக அல்ல, மனிதராக ஒன்றாக இருக்க வேண்டும். பிமல் ரத்நாயக்க 1000 தடவை யாழ்ப்பாணத்திற்கு வந்திருப்பார். 2013 முதல் அவர் இங்கு செயற்படுகிறார். எனவே வாக்குகளுக்காகவோ அரசியல் தந்திரத்துக்காகவோ இதனை நாம் செய்யவில்லை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தனி செயற்திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட அதிக நிதியாக உள்ளக விளையாட்டு அரங்கிற்கு நிதி ஒதுக்கப்பட்டதாக யாழ்ப்பாண மாவட்ட செயலர் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டுக்கான நிதியில் 170 மில்லியன் ரூபாவும் 2026ஆம் ஆண்டுக்கான நிதியில் 200 மில்லியனும் இந்த உலக விளையாட்டு அரங்குக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. வலைப்பந்து, கைப்பந்து, பூப்பந்து, கபடி, மேசைப்பந்து, கரம், மார்ஷல் ஆர்ட் என பல விளையாட்டுகளை இங்கு விளையாட முடியும். விளையாட்டில் சிங்களம், தமிழ், முஸ்லிம், யாழ்ப்பாணம், காலி என நாம் பார்ப்பதில்லை. திறமையான பிள்ளைகளை பார்க்கின்றோம். இங்கு பல திறமையானவர்கள் உள்ளனர். யாழ்ப்பாண மத்திய கல்லூரியில் பல வருடங்களாக பயன்பாடு இல்லாமல் நீச்சல் தடாகம் உள்ளது. அதற்காக 30 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எல்லோரும் பாவிக்கும் வகையில் அது அமைந்தால் அது பயனாக இருக்கும். மாணவர்களுக்கு உடற்பயிற்சி, பெரியோருக்கு நடைபயிற்சி செய்ய சிறுவர் பூங்கா தேவை. யாழ் மாவட்ட செயலர் இடத்தை வழங்கினால் நல்ல பூங்காவை அமைக்க முடியும். சர்வதேச கிரிக்கெட் மைதான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 3 மாதங்களுக்கு பின்னர் இதன் முன்னேற்றத்தை பார்க்க வருவோம். அந்த நேரத்தில் என்னென்ன தேவை என்பதை ஆராய்வோம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கால்பந்து உள்ளிட்ட விளையாட்டுத்துறை சார்ந்த பல வேலை திட்டங்களை நாம் செய்வோம் என்றார். கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் நடப்பட்ட பேர் பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று அதனை அறிவித்தார். சட்டம் அனைவருக்கும் சமம் என்றும் சட்டத்தை கையில் எடுத்து இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டோர் மீது நீதிமன்றம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் இடமென்ற பேர் பலகைகளை சனிக்கிழமை மாலை பிரதேச சபை தவிசாளர் உட்பட குழுவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். கிரான் பிரதேசத்தில் குடுமிமலை உட்பட மலை பிரதேசங்கள், பழமை வாய்ந்த ஆலயங்கள், வயல்வெளிகள் போன்ற இடங்களில் காணப்படும் மக்கள் போக்குவரத்து செய்யும் வீதியில் உள்ள சந்திகளில் இப்பெயர் பலகை அமைக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பாக பிரதேச மக்கள், சமூக ஆர்வலர்கள் பிரதேச சபை தவிசாளர் சுந்தரலிங்கம் சுதாகரனிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் தவிசாளர், உப தவிசாளர் பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் இணைந்து அவற்றினை அகற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்ட அமைச்சர் விஜயபால, வடக்கு கிழக்கிற்கும் தெற்கிற்கும் ஒரே சட்டம் தான் என்றும் அதனை எவரும் மீறக்கூடாது என்றும் குறிப்பிட்டார். ஏற்கனவே போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். மட்டக்களப்பில் தொல்லியல் நிலங்களின் பெயர் பலகை அகற்றப்பட்டது கண்டனத்திற்குரிய செயற்பாடாகும் என மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 5 பிரதேச சபை பகுதிகளில் உள்ள தொல்லியல் நிலங்களை அடையாளப்படுத்துவதற்காக நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் பேசிய அவர், மட்டக்களப்பு மாவட்டத்தில் விகாரைகள் குறிப்பிட்ட சிலவையே காணப்படுகின்றன. மேலும் தொல்லியல் விகாரைகளுக்கு இன்றைய நிலையில் எங்களுக்கு செல்லவும் முடியாது, ஒன்றும் செய்யவும் முடியாத நிலையில்தான் இந்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்டுள்ளன. மட்டக்களப்பில் உள்ள புராதன தொல்லியல் நிலங்களில் பயிர் செய்கை மேற்கொள்ளப்படுகிறது. அத்தோடு அடையாளப்படுத்தப்பட்ட தொல்லியல் நிலங்களின் பெயர் பலகைகளையும் அகற்றிவிட்டால் இந்த இடங்களை அடையாளம் காண முடியாமல் போய்விடும். பிரதேச சபைகளில் அனுமதி பெறாமலேயே பெயர் பலகைகள் அகற்றப்படுவதாக தெரிவிக்கும் நிலையில் தொல்லியல் திணைக்களத்தால் குறிப்பிட்ட நிறுவனங்களின் அனுமதி பெற்றே பெயர் பலகை நாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு இவர்களின் அனுமதி பெற வேண்டும் என்றால் நாட்டுக்கு நடந்திருப்பது என்னவென்று மக்களிடம் தான் கேட்க வேண்டும் என்றார். திருகோணமலை மாநகர சபை வாயிலில் கண்களை கருப்பு துணியால் கட்டி இளைஞர்கள் சிலர் இன்றைய தினம் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். குறிப்பாக இளையோரின் கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் விருத்தி சார்ந்து பல்வேறுபட்ட சமூகம் சார்ந்த செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்ற தளம் அமைப்பின் கட்டிடம் தொடர்பில் முறையற்ற சட்டமுரணான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இளையோரின் தொழில் முயற்சிகளை தடை செய்யும் ரீதியில் திறந்த கேள்வி கோரப்பட்ட குத்தகை கேள்விகளின் விண்ணப்ப படிவங்களை வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்த செயற்பாடுகள் தொடர்பிலும் குத்தகை கேள்வி கோரப்பட்ட கட்டட தொகுதிகளுக்கு முறையற்ற விதத்தில் குத்தகை தொகை நிர்ணயம் செய்யப்பட்டமை தொடர்பிலும் நகரின் அபிவிருத்தி மற்றும் உரிமைசார் பொதுமக்கள் நம்பிக்கைகளை மீறி கவனயீனமாக செயல்படுவது தொடர்பிலும் கட்டாக்காலி மாடுகள் காரணமாக ஏற்படும் விபத்துகளை கட்டுப்படுத்த தவறுவது தொடர்பிலும் திருகோணமலை பேருந்து நிலையம் போன்ற பொது சொத்துக்களில் கவனமின்றி செயற்படுவது தொடர்பிலும் கண்டனம் தெரிவித்து இந்த கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சுமார் 50க்கும் மேற்பட்ட இளையோர் கலந்து கொண்டு எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். பின்னர் மாநகர சபைக்குள் அமைதியான முறையில் உள்நுழைந்த இளைஞர்கள் மாநகர சபை முதல்வர் மற்றும் மாநகர சபை ஆணையாளரை சந்திக்க கோரிக்கை விடுத்தனர். இருந்த போதிலும் காவலாளியால் மாநகர சபை ஆணையாளர் இல்லை என பொய் கூறியமையால் அவருடன் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் முரண்பாடான நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாநகர சபை ஆணையாளர் கலந்துரையாடல் மேற்கொள்ள இளைஞர்கள் மூவரை அழைத்து அவர்களுடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் 26ஆம் தேதி இடம்பெறவுள்ள சபை அமர்வில் முடிவு எட்டப்படும் என தெரிவித்ததன் அடிப்படையிலும் மாநகர சபையின் நடவடிக்கைகளில் சில தவறுகள் விடப்பட்டமை தொடர்பிலும் குறிப்பிட்டு கவனஈர்ப்பை முடித்துக் கொண்டு கலைந்து சென்றனர். மாநகர சபை உறுப்பினர் ஜெயசீலன் நாகார்ஜுனா குறித்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் சபை அமர்வில் கலந்துரையாடி முடிவெடுப்பதாக உறுதியளித்தார்.
கொழும்பு கொள்ளுப்பட்டி பகுதியில் உணவகம் ஒன்றின் முன் நேற்றிரவு இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இத்தாக்குதல் சம்பவம் தொடர்பான காணொலியொன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது சிலரின் மீது உணவகத்தின் ஊழியர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. உணவு வாங்க உணவகத்திற்கு வந்த ஒரு குழுவிற்கும் அதன் ஊழியர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. உணவு பரிமாறுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மோதலில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலையில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாரையில் புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொட கசப்ப தேரரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கசப்ப தேரரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு திருகோணமலை நீதவான் MNM Samsudeen இன்று நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளார். திருகோணமலையில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாரைக்கு சொந்தமான காணியில் புத்தர் சிலையை நிறுவச் சென்றபோது நடைபெற்ற குழப்பமான சூழல் தொடர்பாக காவல்துறையினரிடம் வாக்குமூலம் வழங்க மறுத்ததால் இது தொடர்பில் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் அறிக்கை அளித்திருந்தனர். நீதிமன்றத்தில் பி அறிக்கையை சமர்ப்பித்த திருகோணமலை காவல்துறையினர் 16ஆம் தேதி ஏற்பட்ட குழப்பத்தின் பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பலாங்கொட கசப்ப தேரரிடம் வாக்குமூலம் பெற முயற்சித்ததாகவும் ஆனால் அவர் மறுத்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். அதன்படி இலங்கை தண்டனை சட்டத்தின் பிரிவு 184 கீழ் இது தண்டனைக்குரிய குற்றம் என்றும் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பது அனைத்து குடிமக்களின் கடமை என்றும் காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளனர். நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் ஒரு சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைக்காததால் தேரருக்கு எதிராக அழைப்பாணை அனுப்புமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தனர். மேலும் பலாங்கொட கசப்ப தேரரின் தற்போதைய வதிவிடத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போயுள்ளதால் தேரர் பயன்படுத்திய கையடக்கு தொலைபேசி இலக்கத்திற்கான பகுப்பாய்வு அறிக்கையை வழங்குமாறு தனியார் தொலைபேசி நிறுவனத்தின் மேலாளருக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.